இன்னைக்கு சின்ன வயசுலலாம் வந்து ஸ்கூல் போகக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இவங்க எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை மலச்சிக்கல். அந்த மலச்சிக்கல் ரொம்ப நாளாக இருக்கும்போது ஆசன வாயில உண்டாகக்கூடிய வலி. இந்த வலி எப்படி இருக்கும் அப்படின்னா, மோஷன் போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மோஷன் போனாங்க அப்படின்னா நல்ல ஒரு வலி இருக்கும். ஸோ இது வந்து ஆசன வாயில உண்டாகக்கூடிய வலி. அந்த வலி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வலி இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து செட்டில் ஆகிடும். ஸோ இதுவே நார்மலாக ஒரு மோஷன் போனாலும் கூட சில பேருக்கு அந்த மாதிரி ஆசன வாயில வந்து வலி உண்டாகும். ஸோ இந்த ஒரு காரணத்தினாலே மோஷன் போகணும் அப்படின்னாலே அவங்களுக்கு பய உணர்வு வரக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்குது. இப்போது நிறைய நம்ம இந்த மாதிரியான இப்போது ஆன்லைனில் கிளாஸ் அட்டன் பண்ணுறது, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை, ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆசன வாயில உண்டாகக்கூடிய வலி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வலியை சரி செய்யறதுக்கான ஐந்து உணவுகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். அதில் முதல்ல என்ன அப்படின்னா தேங்காய் துருவல். ஸோ இந்த தேங்காய் அதில் இருக்கக்கூடிய மீடியம் செயின் ட்ரைக்ளிசரைட்ஸ், எம்சிடிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், இல்லை வந்து மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து நம்ம ஆசன வாயில் இருக்கக்கூடிய புண்களை வந்து ஆற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், வாயில் ஒரு புண்ணு இருந்தாலே நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்துப்போம். அந்த தேங்காய் பால் வந்து நமக்கு வாயில் வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை எல்லாத்தையுமே ஆற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி இந்த தேங்காய் துருவலும் நம்ம எடுத்துக்கும் போது அது ஆசன வாயில உண்டாகக்கூடிய வெடிப்பு, அந்த ஒரு புண்ணு உண்டாகிறது, அங்கே உண்டாகக்கூடிய வலிகள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்யும். ஸோ டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டாவது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் வந்து அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து கொர்சிட்டின் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையும் வந்து இருக்குது. ஸோ இதனால் வந்து இது ஆசன வாயில உண்டாகக்கூடிய புண்களை வந்து சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் நல்ல Fiber கண்டென்ட் வந்து இருக்கிறதுனால மோஷன் போகிறதுக்கான ஒரு பல்க் வந்து கொடுக்கும். ஸோ மோஷன் கொஞ்சம் ஃப்ரீயாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் ஆசன வாயில வலி இருக்கோ அவங்க மதிய உணவில் வந்து வெறும் சாதத்தோட இந்த சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதை வந்து லைட்டாக வதக்கிட்டு, அதாவது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஜீரகம் போட்டு வதக்கலாம், காரம் எதுவும் வந்து போடாமல் வதக்கி அதை வந்து வெறும் சாதத்தோடு வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்போது ஆசன வாயில உண்டாகக்கூடிய வலிகள் ரொம்ப அருமையாக குறையும். ஸோ ஒரு வேளை நம்ம சாப்பிட்டோம்னாலே அடுத்த வேளை வந்து நல்லா வந்து மோஷனும் போகும், வலியோட அளவும் வந்து நல்லா குறையும். மூன்றாவது துத்திக்கீரை. இந்த துத்திக்கீரையை வந்து பருப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிடலாம். இந்த துத்திக்கீரையும் வந்து கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால நம்மளுடைய ஆசன வாயில் இருக்கக்கூடிய அந்த மியூக்கோசல் பிளக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் புண்களையும் ஆற்றக்கூடிய ஒரு தன்மை, Fiber கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இது மோஷனும் ஃப்ரீயாக போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ துத்திக்கீரையை வந்து நல்லா ஒரு மஞ்சள் பூ இருக்கக்கூடிய அந்த ஒரு கீரை. ஸோ இந்த இலைகளை நல்லா எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இது கூட பருப்பு சேர்த்து பூண்டு சேர்த்து சமைச்சு நம்ம சாப்பிடும்போது அதுவும் ஆசன வாயில உண்டாகக்கூடிய வலியை வந்து நல்லா வந்து குறைக்கும். ஸோ நாலாவதாக பிடிக்கருணை, அதாவது மண் பரவு கிழங்குகளில் கருணையின்றி புசியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய கிழங்குகள்லேயே கருணை மட்டும்தான் வந்து நல்லா ஆரோக்கியமானது. ஸோ மற்ற கிழங்குகளை சாப்பிடும்போது அது நமக்கு நோயை உண்டாக்கும் அப்படிங்கிறது பிணி அணுகா விதியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த பிடிக்கருணையில் வந்து அதிகப்படியான நார்ச்சத்து, அதே மாதிரி புண்களை ஆற்றக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கிறதுனால இந்த பிடிக்கருணையை வந்து நம்ம மசியல் மாதிரி வந்து பண்ணி சாப்பிடலாம். இல்லை வந்து குழம்பு மாதிரி பண்ணி நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு அந்த ஆசன வாயில உண்டாகக்கூடிய வலி வந்து நல்லா குறையிறத வந்து பார்க்கலாம். கடைசியாக வாழைத்தண்டு. வாழைத்தண்டு வந்து வாரத்தில் ஒரு ஒரு நாளாவது நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் அதிகப்படியான நார்ச்சத்து வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த வாழைத்தண்டை வந்து பருப்பு சேர்த்து சமைச்சு நம்ம வந்து சாப்பிடும் பொழுது அது வந்து நமக்கு ஆசன வாயில உண்டாகக்கூடிய வலியை வந்து கொடு குறைக்கும். அதே மாதிரி உடலுக்கு வந்து நல்ல குளிர்ச்சியான தன்மையும் வந்து கொடுக்கும். ஸோ ஆசன வாயில வலி அப்படிங்கிறது இப்போது ரீசன்ட் டேஸாக வந்து நம்ம டீனேஜில் ஸ்கூல் போகக்கூடிய குழந்தைங்க, ஒரு மிடில் ஏஜில் இருக்கிறவங்கள வந்து ரொம்ப காமனாக நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. நல்ல இரவு தூக்கம் வந்து அவசியம். நான் சொன்ன இந்த ஐந்து உணவுகளை வந்து தொடர்ச்சி அவங்க உணவுகளில் வந்து நீங்கள் சேர்த்துக்கும் பொழுது ஆசன வாயில உண்டாகக்கூடிய வலிகளை அழகாக குறைச்சிக்கலாம்.